சான்றோர்களுக்கும் வணக்கம். இந்த மாதத்தில் வந்து நான் 2 புத்தகங்கள் படித்தேன். அதில் வந்து என்னை ஈர்த்த புத்தகம் இந்த 2 புத்தகமும். ஒன்று வந்து என்னுடைய பிறந்த நாளுக்கு பரிசாக கொடுத்தது, இன்னொன்று வந்து சிலந்தியும் ஈயும் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது வந்து எல்லாம் எத்தனை பேர் படிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக அனைவருமே படித்து பார்க்க வேண்டிய புத்தகம். இது வந்து வில்ஹெம்ஸ் லீப்னெக்ட் அப்படிங்கிறவரால் இயற்றப்பட்டுச்சு. இது வந்து ஒரு வெளிநாட்டு புத்தகம், ஜெர்மனிய புத்தகம். ஆனால் வந்து தமிழில் வந்து ரா. கிருஷ்ணையா அப்படிங்கிறவர் வந்து மொழிபெயர்த்திருப்பார். நம்மளுடைய சாதாரண மக்கள், நம்ம பொதுவாக தெரியும் சிலந்தி என்ன பண்ணுன்னு, வலை பின்னி அந்த வலைக்குள்ளே இரையை வர வச்சு அதுக்கப்புறம் அந்த இரையை கொன்று உண்ணும். அப்போ அந்த மாதிரி நம்மளை யார் அடிமைப்படுத்தி வச்சுருக்காங்க, நம்ம அந்த சிலைக்குள்ளே சாரி அந்த வலைக்குள்ளே எப்படி ஒரு சிலந்திக்கிட்ட எப்படி வந்து நம்ம போய் சிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிற ஒரு புத்தகம் தான் சிலந்தியும் ஈயும். இப்போ இருக்க மக்கள் எப்படி அந்த சிலந்திக்கிட்ட ஒரு ஈயா தவிக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்லியிருப்பாங்க. அனைவருமே படிக்க வேண்டிய சிறிய கதை புத்தகம் தான். கதை மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதில் நிறைய அர்த்தங்கள் சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குறி அப்படிங்கிற ஒரு சிறப்பான கவிதை புத்தகம். என்னுடைய நண்பர் சபரிகிரி அவர்கள் எனக்கு பரிசாக கொடுத்த புத்தகம் தான் இது. இதையும் படித்து பார்த்தா ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் ஒரு 2 கவிதைகள் மட்டும் சொல்லிட்டு போயிட்டேன். என்னை பறக்க வைக்க சிறகுகள் தேவையில்லை, தரையில் கண்டெடுக்கப்படும் ஒரு இறகே போதும், வானம் அளப்பேன் அப்படிங்கிற ஒரு கவிதையும், சின்னஞ்சிறு மீனை கொத்திக்கொண்டு பறந்த மீன் கொத்தி தவறவிட்ட தருவாயில்தான் பறக்க கற்றுக்கொண்டது நீந்த மட்டுமே அறிந்த மீன். இந்த கவிதை ரொம்ப பிடித்திருந்தது. நன்றி, வணக்கம்.
படித்ததில் பிடித்தது.